இந்த பண்டிகை காலத்தை ஜிஆர்டியுடன் கோலாகலமாக கொண்டாடி மகிழுங்கள். உங்கள் மனம் கவரும் பாரம்பரிய ஆபரணங்கள் மற்றும் புத்தம் புதிய டிசைன்களில் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட நகை கலெக்ஷன்களின் அணிவகுப்பு.
ஜிஆர்டியின் பொன் பொங்கலின் சிறப்பு சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது 20% தள்ளுபடி, வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது 25% வரை தள்ளுபடியும் பெற்று மகிழுங்கள். நிபந்தனைகளுக்கு உட்பட்டது.
GRT jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
ப்ரோ எங்க இருந்து ப்ரோ வரீங்க இப்படி?
ஒரே பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குப்பா அங்க, இதே வேலையா போச்சு அவருக்கு.
அவர் வேலையை விட்டு வந்ததுல இருந்து இதே தானே வேலையா வச்சிருக்காரு. பிரச்சனை பண்ணி ட்ரெண்ட் ஆகலாம்னு பாக்குறாரு.
இதெல்லாம் கேட்கிறப்ப பாக்குறப்ப நமக்கு ரத்தம்லாம் கொதிக்குது.
டென்ஷன் ஆகாதீங்க, இன்னும் நிறைய இருக்கு, போய் பார்ப்போம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. என் மண் என் மக்கள், இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும்.
நிறுத்திட்டாங்கல்ல இப்ப?
அது இப்போ ஒரு மாசமா நடந்துகிட்டு தான் இருக்கான்.
அப்படியா?
நமக்கு தான் வந்து தெரியல, இப்பதான் எல்லாருக்கும் தெரிய வைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு.
ம்.
எல்லாருக்கும் வந்து தெரிய வந்திருக்கு.
ஓ.
அதுக்கு முன்னாடி நடுவுல பிரேக் விட்டு பிரேக் விட்டு தான் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதனால கம்ப்ளீட்டா பிரேக் விட்டுட்டு வருவோங்கிற நினப்பு தான் எல்லாருக்குமே இருந்துச்சு.
ம்.
ஆனா அது போயிட்டு தான் இருக்கான். பிரேக்குக்கு நடுவுல இந்த யாத்திரையும் வந்து நடந்துட்டு தான் இருந்திருக்கு. இதுல என்னன்னா, அண்மையில திருச்சி வந்திருந்தாரு பிரதமர் மோடி.
ம்ஹும்.
அப்ப காலையில ஸ்வச் பாரத் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு அண்ணாமலை.
ம்.
இவர் என் மண் என் மக்கள் அந்த யாத்திரை போறவே ஸ்வச் பாரத் திட்டத்தையும் சேர்த்து பண்ணா குப்பைகளாவது வந்து கிளீன் ஆகும்ல, தமிழ்நாடாவது அந்த ரோட்ல இருக்கிற இந்த மாசுகள்லாம் கிளீன் பண்ணலாம்ல, 2 in 1 கூட பண்ணலாம் அவரு.
பண்ணலாம். இல்ல இவங்க போற இடத்துல இந்த பாத யாத்திரையில போறவங்களே நிறைய குப்பை போடுறாங்களாம்.
அப்படியா விஷயம்? அப்ப அதையாவது முதல்ல எடுத்துட்டு கிளீன் பண்ணி போகணும்.
அதுவே பிரச்சனையா இருக்கு.
சரி, அவங்க குப்பை போடுறாங்க, ஆனா மனசுலயும் சில குப்பைகளை வந்து அகற்றணும்.
ம்.
நான் அவங்கள பொதுவா சொல்லல, பொதுவாவே நான் வந்து சொல்றேன், கருத்து சொன்னேன், நடுவுல கருத்து சொல்லிக்கிறேன்.
ம். ஒரு கருத்து சொல்றீங்க. ஓஹோ, சரி.
என்னன்னா, நேத்து வந்து என் மண் என் மக்கள் அந்த வந்து நடைபயணத்துல தருமபுரி வந்து போயிருக்காரு அண்ணாமலை. பாப்பிரெட்டிப்பட்டிக்கு போயிருக்காரு.
ம்.
அங்க வந்து கிறிஸ்துவ இளைஞர்களுக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு கடுமையான வாக்குவாதம் வந்து போச்சு. அந்த இளைஞர்களை மிரட்டுற மாதிரி அண்ணாமலை நான் 10,000 பேரை கூட்டிட்டு வரட்டுமா அப்படின்னு வந்து ஆவேசமா பேசினாரு. என்னன்னு விசாரிச்சா வந்து அந்த கிறிஸ்தவ தேவாலயத்துக்குள்ளார மாலை எடுத்துட்டு போயிருந்திருக்காரு அண்ணாமலை வழிபடுறதுக்காக.
ஓ.
சில பேர் வந்து நீங்க உள்ள போகக்கூடாது, இது வந்து புனிதமான ஒரு ஆலயம், நீங்க வந்து மணிப்பூர்ல நிறைய கிறிஸ்தவ தேவாலயம் வந்து இடிக்கப்பட்டது, கிறிஸ்தவர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க, அப்ப மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி கை கட்டி வேடிக்கை தானே பார்த்தீங்க, நீங்க ஏதாவது மணிப்பூர் பத்தி நீங்க குரல் கொடுத்தீங்கன்னு கேட்டப்ப நீங்க வந்து திமுக வர மாதிரி பேசாதீங்க, உங்களுக்கு 1.5 லட்சம் தமிழர்கள் கொண்டு குவிச்சாங்க அதெல்லாம் தெரியாதா அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை வந்து பதில் கேள்வி கேட்டார். அவங்கள அவங்க விடவே கிடையாது. அவங்க நியாயமான கேள்வி தான் கேட்டாங்க. மணிப்பூர்ல என்ன நடந்துச்சு, இப்ப இது வரைக்கும் அந்த கலவரத்தை அடுக்குனாங்களா? இது வரைக்கும் அடக்கவே இல்லை தானே.
ம். ஆமா.
அந்த இளைஞர்கள் வந்து ஒரு கட்டத்துல வந்து அண்ணாமலை மிரட்டுற வகையில நான் 10,000 பேர் கூட்டு வந்து மாலை போட்டுவோம் அப்படின்லாம் வந்து கேட்டாரு.
ஓ, இந்த கொடிக்கம்பம் மாதிரி எல்லாத்துக்கும் 10,000 20,000ன்னு கிளம்பிடுறது.
10,000 20,000 ஆக்சுவலி மாலை போடுறது எதுக்கு 10,000?
ம். இவர் ஒரு ஆளா வந்தாலே அங்க உள்ள விட மாட்டேங்கிறாங்க. 10,000 பேர். அது என்ன இதுல சொல்றாருன்னு தெரியல.
அது இன்னும் போலீஸ் மேனா தான் இருக்காரு. என்ன ரீசன்னா போலீஸோட யுக்தி தான் அது.
ம்.
முதல்ல வந்து தடவி கொடுத்து பேசுவாங்க, அப்படியே டெம்போ ரைஸ் பண்ணி அப்படி ரைஸ் பண்ணி மேல மேல போய் எகிற ஆரம்பிச்சிருவாங்க.
Good cop bad cop. ம்.
அதே ஒரு சைக்காலஜி தான் அங்கேயும் பயன்படுத்தினார் அண்ணாமலை. ஏன்னா கடைசியில போலீஸ் வந்து போங்கன்னு சொன்னா கூட அந்த அழுத்தத்துல தெரியும், இந்த போங்கங்கிறது போப்பா அப்படிங்கிற மாதிரி யாரு நாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம். போய் தொலைங்கிற மாதிரி.
கிட்டத்தட்ட அண்ணாமலை அதே யுக்தி தான் வந்து பண்ணியிருந்தாரு. ஆனா நடுவில் வந்து போலீஸ் வந்து ரெண்டு தரப்பையும் சமாதானப்படுத்தினாங்க. கடைசியில் அண்ணாமலை தேவாலயத்துக்குள்ள போய் வந்து கடவுள் வந்து வேண்டிக்கிட்டாரு.
ம்ஹும்.
அதுக்கப்புறம் ட்விட்டர்லையும் போட்டிருக்காரு, தமிழக மக்கள் அனைவரும் சகோதரத்துவத்துடனும் அமைதியுடனும் நலமுடன் வாழ அன்னையை பிரார்த்தித்துக் கொண்டோம்.
ம்ஹும்.
அமைதியுடன் வாழ அவர் பிரார்த்தித்தாராம். அது அமைதியான முறையில வந்து போயிருக்கலாம்.
பிரச்சனை பண்ணி தான் அமைதியே கொண்டு வந்திருக்காங்க கடைசியில. ஆனா அந்த பாப்பிரெட்டிப்பட்டி சொன்னீங்கல்ல, அங்க இருந்து நம்ம நேயர் ஒருத்தர் வீடியோ ஒன்று அனுப்பிச்சிருந்தாரு. அதுல பார்த்தோம்னா இவர் பேசுற இடத்துல அவ்வளவு கூட்டம் இல்லை. ஆனா இவங்க ரோட பிளாக் பண்ணி பேசுறதுனால டிராபிக் பயங்கர கூட்டமா நிக்குது. ஸோ முன்னாடி கூட்டமான இடங்களுக்கு போய் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப நிக்கிற இடத்துக்கு கூட்டமா மாத்துறதுக்கு அண்ணாமலை வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு.
முதல்ல மார்க்கெட்டுக்குள்ள போனாங்க, அடுத்து டிராபிக் ஜாம் ஏரியாவுக்கு போனா அப்படியே டாப் அங்கிருந்து எடுத்தா கூட்டம் எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா காட்டிருக்கலாம்ல.
காட்டியிருக்கலாம். ஆனா
அண்ணாமலைக்கு சேர்ற கூட்டம் இது, தானா சேர்ந்த கூட்டம்னு வேற காட்டிடலாம் அது.
ஆமா, தானா தானே டிராபிக் ஆச்சு.
ஆமா, அதான் சொல்றேன் நானும்.
ஆமா.
ஓகே, அவங்க மொத்தத்தில் இப்படி நடந்திருக்கு. இப்ப நேத்து தான் நீங்க சொன்னீங்க வட மாநிலத்துல உஷாரா இருக்கணும், தேர்தல் வரப்போகுது அப்படின்னு.
ம். ம்.
இப்ப தமிழ்நாட்டிலையும் நம்ம அதெல்லாம் யோசிக்க வேண்டியதா இருக்கு. எல்லாரும் கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில 30க்கும் மேற்பட்ட அமைச்சர் பெருமக்கள் இருந்தாங்க. அதுல ஒருத்தர் வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக சிறையில் வந்து இருக்காரு. ஒருத்தர் வந்து முன்னாள் அமைச்சர் ஆயிட்டாரு. யாருன்னா பொன்முடி, அந்த
இன்னொருத்தரும் முன்னாள் அமைச்சரானார்ல, ஆவடி நாசர்.
ஆவடி நாசர்.
ம்.
நான் சொல்றது இந்த வழக்குகள்னால, இது வந்து திமுகக்குள்ள இருக்கிற உட்கட்சி வழக்குனால அவர் பதவி போச்சு நாசரோடது.
ஓ, வழக்குகள். Okay okay. பொன்முடி. ம்.
இது வந்து உண்மையாலுமே நீதிமன்றம் வந்து தண்டனை கொடுத்ததுனால ஒருத்தருடைய பதவியை போயிடுச்சு பொன்முடி. இன்னொருத்தர் இலாக்கா இல்லாத அமைச்சராக ஜெயில இருக்கா, ஜாமீன் எப்ப கிடைக்கும்னு.
ம்.
இப்ப என்னன்னா ஆனந்த் வெங்கடேஷ் தானாக முன் வந்து முன்னாள் அமைச்சர்கள் இன்னாள் அமைச்சர்கள் அந்த முடித்து வைக்கப்பட்ட வழக்கு எல்லாமே வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிருந்தாரு.
ம்.
இப்ப இறுதி விசாரணைக்கு தேதி வந்து குறிச்சிருக்காரு, டைம் டேபிள்லாம் போட்டிருக்காரு. பிப்ரவரி 5லிருந்து 9 வரைக்கும் தங்கம் தென்னரசு, சாத்தூர் ராமச்சந்திரன், அப்புறம் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் அமைச்சர் வளர்மதி, இவங்களோட இறுதி விசாரணை நடைபெறும் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்ஹும்.
இப்ப 4 பேர் சிக்கியிருக்காங்க. அதுல எத்தனை பேருக்கு எவ்வளவு தண்டனை கொடுக்க போறாங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.
ம்.
9ஆம் தேதிக்குள்ள தெரிஞ்சிடும். மேபி தீர்ப்பு வேணா தள்ளி சொல்ல வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி 12, 13 ஐ பெரியசாமி இன்னாள் அமைச்சருக்கு தேதி கொடுத்திருக்காரு. அதே மாதிரி பிப்ரவரி 19ல இருந்து 22 வரைக்கும் பொன்முடிக்கு டைம் கொடுத்திருக்காரு இறுதி விசாரணைக்கு.
ஓகே.
அப்ப பொன்முடியும் விசாலாட்சியும் வந்து ஆஜராகணுங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு.
இன்னொரு வழக்கு. ஓகே, அதாவது அந்த செம்மண் குவாரி வழக்கு, அது வந்து இவர் தாமா முன்னெடுத்திருக்காரு.
ஆமா
ஏற்கனவே ஒரு வழக்குல வந்து இப்போ உள்ள போக வேண்டிய சூழல்ல இருக்காரு, மேல்முறையீடுக்கு போயிருக்காரு.
ஆமா, இப்ப 3 அமைச்சர்கள் இருக்காங்க.
ம்.
இப்ப இதுல எத்தனை பேர் பதவி போக போகுது, எத்தனை பேர் முன்னாள் அமைச்சர் ஆக போறாங்கிறது தெரியல.
ஆமா, அது வேற ஒண்ணு இருக்குது. இன்னொன்னு, இலாக்கா இல்லாத அமைச்சருக்கு வந்து ஒரு சோதனை வந்திருக்கு. என்னன்னா, அவர் ஜாமீன் கேட்டிருந்தாருல சென்னை முதல், அதுதான் இப்பயும்
இப்பயா சோதனை வரணும்? அவர்தான் 8 மாசமா சோதனை மேல் சோதனையா நடந்துகிட்டு இருக்கு.
அதுல இன்னொரு சோதனையும் மேல அடுக்கியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 182 நாள் இவரை சிறையில வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க தரப்பு வாதம். இவ்வளவு நாள் சிறையிலே வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. அதுக்கு அமலாக்கத்துறை தரப்புல இருந்து வழக்கறிஞர் ரமேஷ் ஆஜராகி வாதம் வச்சிருக்காரு. 182 நாள்லாம் இவர் சிறையில இல்லை, அதுல பாதி நாள் ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்தாரு. அதனால நீங்க வந்து இவருக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது. இன்னொரு விஷயம், இவர் இலாக்கா இல்லாத அமைச்சருங்கிற பவரோட இருக்காரு, வெளியே விட்டீங்கன்னா விசாரணைக்கு இடையூறு பண்ண ஆரம்பிச்சிருவாரு, அப்புறம் வழக்கு நிக்காது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராங்கான வாதத்தை அமலாக்கத்துறை தரப்புல வச்சிருக்காங்க. இது 12ஆம் தேதி தான் தெரியும் இவருக்கு ஜாமீன் கிடைக்க போகுதா இல்லையா அப்படிங்கிறது.
பொங்கல் கொண்டாட போறாரா இல்ல சிறையில உட்காந்து அல்வா சாப்பிட போறாரா அப்படிங்கிறது.
சிறையிலையும் பொங்கல் வைப்பாங்கல்ல, பொங்கல் வைப்பாங்க,
பொங்கலா? ஏன்னா டெய்லியுமே கொடுக்குற சாப்பாடே பொங்கல் மாதிரி தான் இருக்கும் பாத்தியா?
பொங்கல் மாதிரிதான் இருக்கும். ஆனா இவரு A1.
ஆமா, இது ஸ்பெஷல் சாப்பாடு கூட வரலாம்.
ஆமா. ம்.
உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நல்லபடியா முடிஞ்சிருக்கு.
ஆமா. அதுல வந்து 6,64,180 கோடி முதலீடை வந்து ஈர்த்திருக்கு தமிழ்நாடு அரசு அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்காரு. நான் ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே தொழில் வளர்ச்சியில முன்னணியா தான் இருக்கு தமிழ்நாடு. நான் 44 தொழிற்சாலைகளுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கேன், 27 தொழிற்சாலைகளை திறந்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த முதலீடுகளால தமிழ்நாட்டுல வந்து 26,90,000 புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும், நேரடியாகவும் மறைமுகமாகவும் சொல்லியிருக்காரு. ஆனா இது தமிழர்களுக்கா இருக்குமா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. ஏன்னா நிறைய தனியார் நிறுவனங்கள்ல இந்த மாதிரி வரவங்கள வட மாநிலத்தவர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. பெரிய பொசிஷன்ல இருந்து கீழே வரையும் அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஆல்ரெடி இருக்கு. மகாராஷ்டிரா, கர்நாடகா அந்த மாதிரியான மாநிலங்கள்ல அரசு வேலையில 75% சொந்த மாநிலத்துக்காரங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. இவங்களுமே வந்து அதை வாக்குறுதியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ வரையும் அதுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லைங்கும் போது தனியார் நிறுவனத்துல எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஸோ இதெல்லாமும் வந்து அரசு வந்து மனசுல கவனத்துல வச்சுக்கணும்.
இது வந்து அந்த இதுல ஹலோ மிஸ்டர் எதிர்கட்சி பாட்டுலாம் பண்ணாங்க ஆண்ட்ரியா.
ஓ.
இன்னொரு பக்கம் வந்து ஹலோ மிஸ்டர் ஆளுங்கட்சின்னு சொல்லிட்டு போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து அரசாங்க காதுல விழுந்த மாதிரியே வந்து தெரியல.
ம்.
அதை பத்தி பேசுவோம். அதுக்கு முன்னாடி என்னன்னா, நேற்று அந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டுல பேசினார் ரகுராம் ராஜன், முன்னாள் RBI governor. அவர் என்ன சொன்னார்னா, கட்டணமில்லா பேருந்துங்கிற அந்த திட்டம் வந்து தனிப்பட்ட திட்டம் இல்ல, சமூகத்துக்கான ஒரு திட்டம்.
ம்.
அந்த திட்டத்தினால பெண்கள் நிறைய பேர் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. உண்மையுமே ஒரு நல்ல ஒரு திட்டம் தான் அது.
நல்ல திட்டம் தான். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆனந்த் மஹிந்திரா இருக்கார்ல, மஹிந்திரா குழும தலைவர், அவர் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, சாட் ஜிபிடி கிட்ட நான் கேட்டேன், இந்த மாதிரி தமிழ்நாட்டுல ஏன் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற கேள்வியை கேட்டாராம். அங்கதான் சிறந்த கல்வி நிறுவனங்கள் இருக்கு, துறைமுகங்கள் இருக்கு, அரசு சிறப்பா நம்ம ஒத்துழைப்பு கொடுக்குது, எல்லாமே வந்து சிறந்த ஒரு உட்கட்டமைப்பு இருக்கு, அதனால அங்க பண்ணலாம்னு அது ஒரு பதில் கொடுத்துச்சு. அதுதான் உண்மையும் கூடங்கிற மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஒரு பாராட்டு பத்திரம்லாம் வாசிச்சாரு,
ஆமா, அவரும் நானும் தமிழ்நாட்டில் தான் படிச்சேன், குன்னூர்ல படிச்சேங்கிறதையும் வந்து சொல்லியிருந்தாரு.
சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை தான் ஆனந்த் மகேந்திரா. மகேந்திரா குழுமம்ங்கிறது எவ்வளவு பெரிய குழுமம் அது.
ஆமா.
ஓகே, அடுத்து பொங்கல் வந்தாலே தாய் வீட்டு சீதனம் மாதிரி அரசாங்க வீட்டு ஒரு பொங்கல் தொகுப்பு கொடுப்பாங்க தமிழ்நாடு அரசு சார்பாக.
ம்.
அதிமுக ஆட்சி காலத்திலிருந்தே இது கொடுத்துட்டு தான் இருக்காங்க. 2021 2500 ரூபா பணம்லாம் கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில. ஏன்னா எலெக்ஷன் வர போகுது, மக்கள் இதெல்லாம் வந்து மனசுல வச்சுட்டு வாக்களிப்பாங்கன்னா நினைச்சு பார்த்தாரு அவரு.
ம்.
ஆனா எதிர்கட்சியா தான் முடிஞ்சுது. அதற்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகும் பொங்கல் தொகுப்பு கொடுத்தாங்க, அதுல பெரிய சர்ச்சையெல்லாம் ஆச்சு. அதுக்கு பிறகு 1000 ரூபாய் பணம்லாம் கொடுத்தாங்க போன வருஷம். இந்த வருஷம் பச்சரிசி, சர்க்கரை, முழு நீள கரும்பு தான் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க. 1000 ரூபாய் பணம் எங்கன்னு கேட்டப்ப அதான் இப்பதான் நான் 6000 ரூபாய் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது சென்னையில் இருக்கிறவங்க தானேப்பா கொடுத்தீங்க, தூத்துக்குடியில் இருக்கிறவங்க நிலையில தானே கொடுத்தீங்க, மீதி ஆட்களுக்கெல்லாம் கொடுக்கலையே ஒரு கோரிக்கை எழுந்தது மக்கள்கிட்ட இருந்து எதிர்கட்சிகள்லாம் அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ஆ.
அதற்கு பிறகு தகுதி வாய்ந்த அப்படின்னு சொல்லிட்டு 1000 ரூபாய் கொடுக்கப்படும் மட்டும் அறிவிச்சாங்க.
ஆமா, மத்திய அரசு ஊழியர்கள், மாநில அரசு ஊழியர்கள்லாம் கிடையாது, வரி கட்டுறவங்களுக்கு கிடையாதுன்னு நிறைய இதெல்லாம் வச்சிருந்தாங்க தகுதி வாய்ந்தக்கு.
நிறைய பேர் டோக்கன் வாங்க போனா உங்க பேரே இல்லைங்கன்றாங்க.
ம்.
ஏன்னா ஒரு ரேஷன் ஒரு இது இருந்துச்சுன்னா 100 பேர் 200 பேர் தான் இருந்திருக்கு.
ம்.
மக்கள் கொந்தளிச்சுட்டாங்க. இன்னைக்கு என்ன பண்ணாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எல்லா ரேஷன் கார்டுக்கும் 1000 ரூபா வச்சுக்கோங்கப்பா போங்கப்பான்ட்டாரு.
வச்சுக்கோ அப்படின்னு இருக்காரு. அது என்ன மேட்டர்னா, இந்த பஸ் வேற ஓடுமான்னு தெரியல, பொங்கலப்ப இதையும் கொடுக்கலன்னா இன்னும் பிரச்சனை ஆயிருமே நினைச்சிட்டாரா என்னன்னு தெரியல. ஆனா வந்து இதுல இந்த போக்குவரத்து தொழிலாளர்களோட போராட்டம் நேற்று இரவு 12 மணில இருந்து தொடங்கி இருக்கு. அதுல தொமுச திமுகவோட தொழிற்சங்கம் அவங்க வந்து போராட்டத்துல கலந்துக்கல. அதே மாதிரி காங்கிரஸோட தொழிற்சங்கமுமே வந்து போராட்டத்துல கலந்துக்கல, கடைசி நேரத்துல வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. ஆனா கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கமும் அதிமுகவோட அண்ணா தொழிற்சங்கமும் அந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்துறாங்க. இதுல பாமக, நாம் தமிழர் தொழிற்சங்கங்களும் இதுக்கு வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்து தொமுச காங்கிரஸ் தொழிற்சங்கங்களை வச்சு ஒரு மாதிரி ஓட்டிட்டு இருக்காங்க. 90% பேருந்துகள் வந்து இயங்கிட்டு தான் இருக்கு. ஆனா வந்து நேற்று நைட் ஷிஃப்ட் போட்டவங்கள தொடர்ந்து ஓட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல தற்காலிக ஓட்டுநர்களை போட்டு ஓட்டிட்டு இருக்காங்க. தற்காலிக ஓட்டுநர் ஓட்டுனதுல நாகர்கோவில் அந்த பஸ் வந்து ஆரல்வாய்மொழி பஸ் ஸ்டாண்ட்ல வந்து ஒரு கடையில போய் மோதி இருக்கு. அதே மாதிரி வந்து விருத்தாச்சலத்துல ஒரு கார்ல மோதி இருக்கு. ஆனா எங்கேயும் பெரிய அசம்பாவிதம் எதுவும் வரையும் இப்போ வரையும் நடக்கல. ஆனா இது எவ்வளவு பெரிய ரிஸ்க்குங்கிறத தமிழ்நாடு அரசு உணரணும்.
ஏன்னா பொங்கல் வந்து இன்னும் சில தினங்களா தான் ஆரம்பிக்க போகுது. அப்பதான் எல்லாரும் பேருந்துகள் பயணங்களே தொடங்க போறாங்க. இன்னும் தொடர்ந்து நீடிச்சே இருந்துச்சுன்னா அது மிகவே பிரச்சனையா தான் போய் முடியும். நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், அது பெரிய தலைவலியா போய் தான் முடியும் அரசாங்கத்துக்கு, ஆனா கண்டுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு.
ஆமா.
ஆனா தொடர்ந்து சிவசங்கர் என்ன சொல்றாரு, ஏங்க நீங்க வாங்குங்க, நம்ம பேசிட்டுக்கலாம், இப்ப கஜானாலதான் பணம் இல்லை இல்ல, அப்ப நாங்க கொடுப்போங்க, அவசரப்படாதீங்க அப்படின்லாம் வந்து சொல்றாங்க.
ம்.
ஆனா வந்து கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி அதிமுக அந்த தொழிற்சங்க நிர்வாகிகளும் சரி கேட்கற மாதிரி கிடையாது. அவங்க வைக்கிறது முக்கியமான கோரிக்கை என்னன்னா, 96 மாசமா அந்த நிலுவைத் தொகை கொடுக்கவே கிடையாது.
ம்.
சரி, மொத்தமா கொடுக்கணும்னா 2000 கோடி செலவாகும், நீ இனிமேலாவது கொடுக்க ஆரம்பிங்க, அடுத்த மாசம் கொடுக்க ஆரம்பிங்க, அதுக்கு 70 கோடி தான் செலவாகும்னு சொல்லிட்டு அந்த ஒரு கோரிக்கையாவது நிறைவேற்றுங்கிறாங்க.
ம்.
அந்த ஒரு கோரிக்கை கூட நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் அந்த போராட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, இப்பதான் இந்த 540 கோடிக்கு பிலிம் சிட்டிலாம் வேற அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கெல்லாம் எங்க இருந்து நிதி வருதுங்கிறது தெரியல. ஏன்னா இவங்க
இன்னும் சில பேர் 30,000 கோடி எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க இந்த சமயத்துல.
30,000 கோடியா திரும்பியுமா? ஆனா வந்து எஸ்.எஸ். சிவசங்கர் அமைச்சர் அவர் என்ன சொல்றாருன்னா, 96 மாசம்னு எடப்பாடியே அறிக்கை விட்டுருக்காரு. இப்ப இதுலயே தெரியுது, அந்த 96 மாசத்துல 65 மாசம் நீங்க தான் இருந்தீங்க, நீங்க தான் இதை நிறுத்துனீங்க அந்த அகவிலைப்படி கொடுக்கறதையே. அப்ப நீங்க தான் பொறுப்பு இதுக்கு. அதை வந்து அந்த அகவிலைப்படிக்குன்னு ஒரு தொகை இருந்ததை எடுத்து வேற திட்டங்களுக்கு வேற விஷயங்களுக்கு செலவு பண்ணிட்டாங்க எடப்பாடி முதல்வராக இருந்த போதுன்ட்டு அவர் ஒரு குற்றச்சாட்டை வச்சு இதை அரசியல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு.
இன்னைக்கு வந்து இந்த அதிமுக தொழிற்சங்கத்துல உள்ளவங்க சேலத்துல சில ஓட்டுநர்களை வந்து இறங்குங்கன்னு மிரட்டினதாகவும் தகவல் வந்திருக்கு. அவரு அந்த ஓட்டுநரே கேட்கிறாரு, நீங்க ஸ்ட்ரைக் பண்ணீங்க உங்க பீரியட்ல, அதிமுக பீரியட்ல, அப்ப கூட நான் ஓட்டிட்டு தானே இருந்தேன், இப்போ வந்து என்ன ஏன் இறங்க சொல்றீங்கிற மாதிரி கேட்கறதெல்லாம் நடக்குது. இதுல வந்து அதிமுக திமுக அரசியல் பண்ணாம அந்த தொழிலாளர்களுக்கு போய் சேர வேண்டிய விஷயமும் போகணும், மக்களுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது.
இதுல எடப்பாடி என்னன்னா அதை மறந்துட்டாரு. அவரோட ஆட்சி காலத்துல அதிமுகவே மறந்துட்டாரு.
அந்த 96 போட்டாரு.
இதே அதான், அதுல போல் லெட்டர்ல வேற இருக்கு, 96 மாதங்களாக தராத நிலுவைத் தொகைன்ட்டு. அப்ப யார் இருந்தா? சிவசங்கர் கேட்ட மாதிரி 65 மாசம் நீங்க தானே இருந்தீங்க, கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல.
ம். ம்.
அது என்னன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் இந்த தேர்தல் பிரச்சாரத்துல வாக்குறுதி கொடுக்குறாரு அவரு.
ம்.
இப்ப 2 வருஷம் ஆயிருச்சு, இதுக்கப்புறமும் நீ நிறைவேற்ற மாட்டீங்கன்னா என்ன அர்த்தம்?
ஆமா.
அது இல்லாம இந்த சமயத்துல மக்கள் பாதிக்கப்படுவாங்க, இந்த சமயத்துல நீங்க போங்க அப்படின்னா இந்த சமயம் விட்டோம்னா எங்களுக்கு போராடுற வழி கிடையாது அப்படின்னு இந்த தரப்பு 2 தரப்பும் சொல்லிட்டு இருக்காங்க.
வழி கிடையாது அப்படின்றாங்க.
ஆனா வந்து அரசாங்கம் மனசு வச்சா அதை பண்ண முடியும். நம்ம நிறைய டைம் பார்த்துருக்கோம்.
ம்.
இவங்க எப்பயுமே அழுத்தம் கொடுத்தாங்கன்னா உடனே நிறைவேற்றிடுவாங்க.
ஆமா.
இப்ப கூட 1000 ரூபாய் பணத்துல கூட நம்ம பார்த்தோம்.
ஆமாப்பா, 1000 ரூபா கொடுத்தாங்க. இந்த 70 கோடி அந்த மாதிரி எல்லாம் சொல்லி நிறைய கோரிக்கைகள் வைக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கவனத்துல எடுத்துக்கணும்.
இன்னும் நிறைய கோரிக்கை நிறைவேற்றவே இல்லை. ஆனா வாய் கூசாம திமுகவுடைய முதன்மையானவர்கள் 100% முடிச்சிட்டோம் அப்படின்னாங்க.
100%.
அது என்ன விதமான ஒரு அரசியல்?
ஆமா.
இதுக்குதான் நிர்மலா சீதாராமன் ஆகிறது. எப்படி வந்து முக்கியமான அமைச்சர்களே இப்படி சொல்லலாம்னு வந்து டோஸ் விட்டுட்டு போனாங்க அங்க.
ஆமா. இதுல இன்னொரு விஷயம், இந்த அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இன்னொரு சண்டை போயிட்டு இருக்கு. சிறுபான்மையினர்கள் வாக்கு யாருக்கு, எங்களுக்கு தான் எங்களுக்கு தான் சொல்லிட்டு எடப்பாடி போய் அந்த மாநாட்டுல எல்லாம் பேசிட்டு வந்தார்ல. இன்னைக்கு முதல்வர் வந்து சிறுபான்மையினர்கள் அமைப்பை சேர்ந்தவங்க எல்லாம் கூப்பிட்டு தலைமைச் செயலகத்துல பேசியிருக்காரு. பேசினதுக்கு அப்புறம் சில அறிவிப்புகள் எல்லாமும் வெளியிட்டிருக்காரு. கிராமப்புறங்கள்ல உள்ள அந்த சிறுபான்மையினர்கள் பள்ளி, அரசு பள்ளிகளுக்கு காலை உணவு திட்டம் இனிமே இருக்கும் அப்படின்ட்டு இருக்காரு. அப்புறம் அந்த கல்வி நிறுவனங்களுக்கான சிறுபான்மையினர் சான்றிதழ் வந்து 5 ஆண்டுக்கு ஒரு முறை தான் ரினியூ பண்ற மாதிரி இருந்தது. இனிமே ஒரு வாட்டி வாங்கிட்டா நிரந்தரமா வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாம் வந்து சிறுபான்மையினரை சுத்தி அரசியலும் நடந்துகிட்டு இருக்கு.
எலெக்ஷன் வர போதுலப்பா, அத பயம் இருக்குமா இல்லையா ரெண்டு பேருக்கும்?
வரப்போகுது.
அதெல்லாம் மாறி தான் அறிவிப்புகள் வந்து வெளியிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஆனா ஆட்சினா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருக்கிறதுனால நினைச்சா அவங்க எல்லாம் பண்ண முடியும்.
ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். அவர் வந்து இந்த மாசம் 28ஆம் தேதி முதல்ல ஸ்பெயின் போறாரு, அப்புறம் ஆஸ்திரேலியா போறாரு, அப்புறம் அமெரிக்கா வேற போக போறாராம்.
ஆமா. ஓஹோ,
இந்த முதலீடுகள்லாம் ஈர்த்துட்டு வேற இருந்திருக்காங்கல்ல, வெளிநாடுகள்ல போய் கூட அவங்க வந்து இருப்பாங்க.
திரும்ப வந்து ஒரு ஈர்க்கிறதுக்காக போறாரு. ஓகே.
ஆக்சுவலி நல்ல விஷயம் தான் அது. நிறைய வேலைவாய்ப்புகள் இங்க தமிழ்நாட்டுல வருதுங்கிறது நல்ல விஷயம் தான்.
ம். ம்.
ஆனா அமெரிக்கால போய் ஏதாவது சிகிச்சை எடுத்துக்கலாம்ங்கிற ஒரு தகவலுமே இருக்கு. நம்ம ஜூனியர் ஹோட்டல்ல கூட வந்து எழுதியிருந்தோம் அதை பத்தி.
ஆமா. இன்னொரு விஷயம், எடப்பாடி இருக்காருல்ல, அவர் இன்னைக்கு அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை வந்து கூட்டியிருக்காரு. கூட்டி இந்த மாதிரி யாரும் சென்னை விட்டு போயிடாதீங்கன்னு எல்லா மாவட்ட செயலாளர்களுக்கும் சொல்லியிருக்காராம். நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்கு, தனித்தனியா 1 to 1 நான் இன்டர்வியூ பண்ணுவேன் அப்படின்ட்டு இருக்காராம்.
ஏன் பொங்கல் பரிசு தர போறாராமா?
இல்ல, நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கு பரிசு கிடைக்கணும் மக்கள்கிட்ட இருந்து அப்படிங்கிறதுக்காக நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காராம். ஸோ வந்து கட்சியில உள்ள உட்கட்சி பிரச்சனையை வெளியே போய் பேசிடாதீங்க, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கப்பா அப்படின்ட்டு இருக்காராம்.
2017 கொடநாடு எஸ்டேட் அந்த கொள்ளை கொலை வழக்கு, அதுல கனகராஜ் தான் தலைமை கொண்டு அதை பண்ணாருங்கிற குற்றச்சாட்டு இருந்தது. கனகராஜுமே கார் விபத்துல வந்து இறந்து போனாரு. அதற்கு பிறகு வளையார் மனோஜ் உள்ளிட்ட பலர் வந்து கைது செய்யப்பட்டாங்க. இந்த வழக்கு அதிமுக ஆட்சி காலத்துல அப்படி இழுத்தடிக்கப்பட்டது. திமுக ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த வாக்குறுதியை முழுமையா வந்து ஃபுல் ஸ்விங்கில் வந்து இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்காக திமுக அரசு பாடுபட்டுக்கிட்டே இருக்கு.
எங்க ரொம்ப லென்த்தால போயிட்டு இருக்கு.
ரொம்ப லென்த்தா எதுக்கு போகுதுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் அந்த வழக்கு.
ம்.
எங்க பண்ணாலும் அந்த ஆதாரங்கள் வந்து பேசணுங்கிறதுக்காக ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓ, எந்த ஓட்டையும் இருக்கக்கூடாதுன்னா.
அதனாலதான் வந்து சிபிசிஐடி வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க, ஏடிஎஸ்பி முருகவேல் அவருடைய தலைமையில. இப்ப என்னன்னா 19 டவர்ல 60 காலை வந்து பதிவு செய்யறதுக்காக குஜராத் தடயவியல் பல்கலைக்கழக வல்லுநர்கள் குழு வந்து தமிழ்நாட்டுக்கு வர போறாங்களாம் இந்த மாதம்.
ஓ, குஜராத் மாடல் இறக்குறாங்களா?
குஜராத் மாடல் திராவிட மாடல்ல வந்து இறங்கி அந்த டவர்ல யார் யார் பேசுனா அப்படிங்கிற அந்த ஒளிநாடாவையும் எடுக்க முடியுமா?
இறங்கி. ஓ.
அப்படி எடுத்துனாங்கன்னா மிகப்பெரிய எவிடன்ஸ் சிக்கிரும் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒருத்தருக்கு தலைவலியா முடியும் அப்படிங்கிறாங்க.
ம். ம்ஹும்.
அப்புறமேட்டு அவருங்க வந்து 1 to 1 கூப்பிடலாம் பேசுறதுக்கு.
அவரை கூப்பிடுவாங்க, வாய்ப்பு இருக்கு.
நான் பொதுவா தான் சொல்றேன், நீ அவரை கூப்பிடுவாங்க இவரை கூப்பிடுவாங்கன்ட்டு case வாங்க வச்சிடாத.
ஆமா, இல்ல 1 to 1 1 to 1 நீங்களே அதை வச்சு சொன்னேன். இன்னொரு விஷயம், இந்த சரி குஜராத் அதிகாரிகள் அங்க நடக்கிற தப்பே ஒழுங்கா கண்டுபிடிக்க மாட்டாங்க, இங்க வந்து சரி ஓகே வரட்டும் என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம்.
இந்த 1 to 1 பொதுவா சொல்றேன் டார்லிங், இது லாஜிக்கலான ஒரு பாயிண்டா தான் இருக்கு.
ஆமா, இன்னொரு விஷயம் வந்து தமிழ்நாட்டுல பிரச்சனையா இருக்குது இந்த கனமழை. திரும்ப வந்து ஜனவரிலையும் ஏற்கனவே டிசம்பர்ல அந்த மழை வந்து பாடா படுத்துச்சு. இப்ப திரும்ப வந்து டெல்டா மாவட்டங்கள் திருவாரூர், நாகப்பட்டினம், விழுப்புரத்துலலாம் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் 25,000க்கும் அதிகமான அறுவடைக்கு தயாரா இருந்த பயிர்கள் வந்து நாசமாயிருக்கு. அதுக்கு வந்து விவசாயிகள்லாம் எங்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அந்த காட்சிகளை பார்க்கும்போதே கஷ்டமா தான் இருக்கு. பொங்கல் வேற நெருங்கிட்டு இருக்குது.
பாண்டிச்சேரியில வேற கனமழை, ரங்கசாமி மலையிலேயே இறங்கி
ஆமா ஆமா, வீடுகளுக்குள்ளாம் தண்ணி போயிடுச்சு, அதெல்லாம் பார்வையிட்டு இருக்காரு.
போயிட்டு இருந்தாரு. அங்க ஒருத்தர் வந்து ரோட்ல வந்து தண்ணி தேங்கி நின்றுட்டு இருந்துச்சா, அங்க வந்து படுத்துட்டு தாமரையை வச்சுக்கிட்டு பாத்தீங்கன்னா தாமரை மலர்ந்துருச்சு அப்படின்னாங்க.
ம். ம்ஹும்.
ஆனா அக்கா அங்க பார்க்காம முதலீட்டாளர்கள் தமிழ்நாட்டை வர்றதுக்கு காரணம் பிரதமர் மோடி விதைச்ச விதை தான் அப்படின்னு அக்கா பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, இவர் அண்ணாமலை அதை சொல்லியிருக்காரு. ஆனா தமிழ்நாடு அரசுக்கும் பாராட்டுன்னுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட்டுக்கோட்டை பக்கத்துல இருக்கிற நெய்வ விடுதி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல ஒரு கொடூரமான சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஐஸ்வர்யா, நவீன் இந்த ரெண்டு பேரும் வந்து நீண்ட நாட்களா காதலிச்சிட்டு இருந்திருக்காங்க. இவங்க பள்ளி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு திருப்பூர்ல ரெண்டு பேருமே வேற வேற கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கதா சொல்றாங்க. அங்க வந்து திருமணம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ரெண்டு பேருமே மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்கள். அதுல நவீன் வந்து பட்டியல் இனத்தை சேர்ந்தவர். ஐஸ்வர்யா வீட்டுல ஏற்கனவே மிரட்டியிருக்காங்க, என் பையன் வந்து உங்க பையன் என் கூட என் பொண்ணு கூட பழகக்கூடாது, அப்புறம் வேற மாதிரி ஆயிடும்லாம் மிரட்டினதா சொல்றாங்க. இப்ப கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பிரச்சனையை போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு பேசியிருக்காங்க. அந்த பகுதியில் உள்ள பல்லடம் காவல் நிலையத்துல 2 பேரையும் கூப்பிட்டு வச்சு பேசும்போது 2 பேருமே வந்து பிரியறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லை. கடைசியில இந்த பெண் வீட்டுக்காரங்க, அதாவது ஐஸ்வர்யா வீட்டை சேர்ந்தவர்கள் பேசி அந்த பொண்ணை மட்டும் கூட்டிட்டு போயிட்டாங்க. நவீன்கிறவர் வந்து தனியா நீங்க வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. போன அடுத்த நாளே வந்து ஐஸ்வர்யா வந்து உயிரிழந்திருக்காங்க. அவங்கள வந்து தாக்கி தான் கொன்னுட்டாங்க அப்படிங்கிறது தான் அந்த பகுதியில் உள்ள பேச்சு. இதை நம்ம நிருபர் குணசீலனுமே விசாரிச்சிருக்காரு. போலீஸ்கிட்ட விசாரிக்கும் போதுமே இது ஒரு ஆணவ கொலையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சுதான் இத்தனையும் பேசியிருக்காங்க. பேசினதுக்கு அப்புறம் அப்படி ஒரு பிரச்சனை வந்து நடந்திருக்கு. ஆணவ கொலைகள் தொடர்ச்சியா வந்து அடுத்தடுத்து நம்ம பார்க்குறோம். அங்கங்க ஒரு கேப்ல நடந்துகிட்டே தான் இருக்கு தமிழ்நாட்டுல. இந்தியா கூட்டணி, இந்த கூட்டணியில வந்து திரிணாமுல் காங்கிரஸும் இருக்காங்க, கம்யூனிஸ்டும் இருக்காங்க. மேற்கு வங்கத்துல அடிச்சுக்கிட்டாங்களே, இப்போ ஒற்றுமையா எல்லா கூட்டத்துக்கும் வராங்களேன்னு யோசிக்கும் போது தான் மேற்கு வங்கத்துல ஒரு மாநாடு நடந்திருக்கு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட இளைஞர் அணி DYFI, அந்த யூத் விங்கை சேர்ந்தவங்க ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா கூட்டம் கொல்கட்டால ஃபுல்லா ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து
ஆயிரக்கணக்கான மக்களா, லட்சக்கணக்கில் இருப்பாங்கப்பா, அவ்வளவு பெரிய கிரௌடு.
இருப்பாங்களா? ஆமா, அந்த அளவுக்கு வந்து மக்கள் பெருவெள்ளமா வந்து திரண்டிருந்தாங்க. அங்க வந்து மீனாட்சி முகர்ஜி, இவங்க வந்து வெஸ்ட் பெங்காலோட ஸ்டேட் செக்ரட்டரி DYFIக்கு, அவங்க பேசின பேச்சுக்கு ஆரவாரம் வந்து பொங்கி எழுந்திருக்கு. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இங்க மேற்கு வங்கத்துல நம்ம வந்து திரிணாமுல் காங்கிரஸையும் சரி பிஜேபியையும் எதிர்த்து நம்ம அரசியல் பண்ணுவோம், அவங்க 2 பேரையும் வீட்டுக்கு அனுப்புவோங்கிற மாதிரி இங்க வரவே விடக்கூடாதுன்னு வந்து பேசியிருக்காங்க. ஸோ வந்து இந்த மேற்கு வங்கத்துல காங்கிரஸா அவங்க அடிக்கல, இருந்தாலும் இவங்களை அடிச்சிருக்கிறதுனால எப்படி இருக்க போகுது கூட்டணிங்கிறது இப்பவே தெரியுது.
சரி, டிஒய்எஃப்ஐ கிட்ட இளைஞர் அணி கிட்ட சொல்லலையா மேல இருக்கவங்க?
மேல இருக்கவங்களே வேணாம், மேற்கு வங்கத்துல வேணாங்கிற மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா காங்கிரஸுக்கும் திரிணாமுல் காங்கிரஸுக்குமே சண்டை, இதுல கம்யூனிஸ்ட் வேற. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.
இன்னொரு பக்கம் பில்கிஸ் பானு வழக்குல உச்சநீதிமன்றம் நீதி நிலைநாட்டிருக்காங்க. இந்தியா முழுக்க உச்சநீதிமன்றத்துக்கு பாராட்டு வந்துட்டு இருக்கு. பில்கிஸ் பானு வந்து பேசுறவ 18 மாதங்களாக என்னால சரியா சுவாசிக்க கூட முடியல, நெஞ்சில அவ்வளவு பாரம் இருந்தது, இப்பதான் என்னால நிம்மதியா சுவாசிக்க முடியுது, இன்னைக்குதான் எனக்கு வந்து புத்தாண்டே தொடங்குதுங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த தீர்ப்புங்கிறது என்னோட குழந்தைக்கும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் கிடைச்ச ஒரு நீதி, நன்றியை சொல்லிக்கிறேங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இங்க வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பில்கிஸ் பானு அந்த தீர்ப்பை ஒட்டி உச்சநீதிமன்றத்துக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு.
ஆமா, குஜராத் பாஜக அரசு வந்து பொய் விஷயங்களை பண்ணி தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டியிருக்காரு. ராகுல் காந்தியும் அதுதான் சொல்றாரு, பாஜக வந்து குற்றவாளிகளை எப்படி பாதுகாக்குது பாருங்கிறத திரும்ப ஒரு தடவை வந்து வெளிக்காட்டியிருக்காங்க அப்படிங்கிறது.
வர வர நியூ இயர், பொங்கல், தீபாவளி பண்டிகை கொண்டாடுற இன்ட்ரெஸ்டே இல்லாம போயிட்டு இருக்கே, நமக்கு மெச்சூரிட்டி வந்துருச்சா இல்ல
வயசாகிருச்சா?
எப்படிடா ஒரே நாள்ல இத்தனை படம் பாக்குற?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்லை. Movie freaks.
முதலீடுகளுக்கு காரணம் மோடிஜி, தமிழிசை சவுந்தரராஜன்.
தமிழ். ஆஹா,
பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை.
டேய் நானே லோனுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், ஏன்டா நீங்க வேறங்கிற மாதிரி போட்டிருக்காங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது அண்ணாமலைக்கு கொடுத்துடலாம், எனக்கு இதான் வேலை அப்படிங்கிறாரு. எதுக்குன்னா என் மண் என் மக்கள் அந்த இது போயிட்டு எனக்கு இதான் வேலை அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்காருல்ல, இதேதான் வேலையை அவருக்கு நடந்துட்டே இருக்க போறாரு.
ஓ, இதே தான் வேலையா பண்ண போறாரா? ம் ம் சரி, பிரதமர் ஆவாருன்னு ஏதோ சொல்லிட்டு இருக்காங்களே.
ஆஹா, அது ஏதோ ஜோசியர் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை ஆர்மி எடுத்து ஷேர் பண்றாங்க.
அண்ணாமலை ஆர்மியே முதல்வர் தான் சொன்னாங்க, இவர் பிரதமர் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
2034 மத்திய அமைச்சரான், அதுக்கு பிறகு டைரக்டா PM தானா.
டைரக்டா PM. ஓகே, அடுத்து அமெரிக்க அதிபரா?
சரி,
சரி, அது என்ன வேணா சொல்லுவாங்க. நம்ம ம் ம்
வாயில வடை சுடுவாங்க, நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. சரி, எனக்கு இதுதான் வேலை அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.